மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, அப்பத்தினாலையும் பிழைக்கிறான். அதனால மட்டும் பிழைக்கிறான்னு சொல்லாத, அவருடைய வார்த்தையினால தான் நீ பிழைக்கிறன்றார். ஒரு மனுஷனுக்கு உண்மையான சாப்பாடு கொடுத்தா தான் அவனோட சரீரம் வாழும். அதே போல ஆவிக்குரிய போஜனம் உங்க ஆவிக்கு நீங்க கொடுத்துட்டே இருக்கும்போது தான் அது உயிரோட இருக்கும். ஏன் என்னோட ஸ்பிரிட் வீக்காக இருக்கு, நான் வீக்காக ஃபீல் பண்றேன் நான் அப்படின்னா, வேர்டு நீ சரியாக கொடுக்க மாட்டேங்கிற. பிரெட்டு மட்டும் போதாது, உனக்கு ஸ்பிரிச்சுவல் பிரெட்டும் வேணும். அதுதான் வேர்ட் ஆஃப் காட். ஸ்பிரிட் ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் தான் நீங்கள் எல்லாவற்றையும் இருந்து ஜெயிக்க முடியும். நாலேஜ் வர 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 உங்களுக்கு என்ன ஆகுது? ஸ்பிரிட்டு ஸ்ட்ரென்த் ஆகுது. நாலேஜ் ஆஃப் காடை, வேர்ட் ஆஃப் நாலேஜை நீங்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கீங்கன்னா உங்கள் ஸ்பிரிட்டு நோவிங்லையும், அதாவது தெரிந்து கொள்ளுதலையும் தெளிந்த புத்திலையும் வளர ஆரம்பிச்சிடும். ஏவாளுக்கு தெளிந்த புத்தி இருந்துச்சுன்னா சாப்பிட்ருக்குமா? அப்போ யாரை தான் பிசாசு விழுங்குறான்? அப்போ தெளிந்த புத்தி எங்கேருந்து கிடைக்குது நமக்கு? Word of God. அந்த வேர்ட் ஆஃப் காடுக்கு கை தட்டிடுங்களேன் நல்லா.